ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் அண்ணனுடைய ஊழியங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தேவ அக்னி சபையுடைய ஊழியத்தை பத்தி பார்க்க போறோம். கள்ளக்குறிச்சியில நம்ம பால் டிவி கருணாகரன் அண்ணன் தேவ அக்னி சபை மூலமாக அஹ், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிய முதல் நேரம் நான் போயிருந்தேன். நீங்க எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதான் நான் first time Paul T V Karunakaran அண்ணனை அஹ், நேர்ல பார்த்தது. இப்போ ரெண்டாவது நேரம் போயிருக்காங்க. ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி போயிருக்காங்க பார்த்துக்கோங்க. நான் போகல, ஆனாலும் எனக்கு வீடியோ வந்தது பார்த்துக்கோங்க. அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு நேரம் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும் அப்படின்னு விட மாட்டாங்க கருணாகரன் அண்ணன். அதாவது அவங்களுக்கு மாதந்தோறும் மளிகை பொருட்கள் வாங்கி கொடுக்கறத ஒரு என்ன சொல்றது, ஒரு கடமையா வச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறத தேவ அக்னி சபை ஒரு கடமையாவே வைத்துள்ளது. இன்னொரு விஷயம், சைட்ல சைட்ல வீடியோ ஓடுது பாருங்க. பால் டிவி கருணாகரன் அண்ணே தேவ அக்னி சபை மூலமாக கள்ளக்குறிச்சியில் செய்த உதவி சைட்ல வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பால் டிவி கருணாகரன் அண்ணே தேவ அக்னி சபையில உள்ள அனைவருக்கும் ஒரு தகப்பன் போல் உள்ளார். தன் சபையில் உள்ள அனைவருக்கும் ஒரு தகப்பன் போல் உள்ளார். அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத கரெக்டா பண்றதுல ஒரு தகப்பன் போல, மந்தையை மேய்க்கும் தகப்பன் போல உள்ளார். இப்படி ஒரு தகப்பன் கிடைக்காது. பலருக்கு தகப்பனாகவே செயல்படுகிறார். இதுதான் பால் டிவி கருணாகரன் அண்ணனுடைய தேவ அக்னி சபை ஊழியம். இதே போல் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவ அக்னி சபை ஊழியம் மூலமாக உதவ வேண்டும், அதுவே நம்மளுடைய ஆசை. அது போக இந்த மே ஒன்னு, இப்போ ஏப்ரல் வந்துட்டு மே ஒண்ணுல வந்து நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை ஒரு இடத்திற்கு, அதாவது உசிலம்பட்டிக்கு வர வச்சு அங்க வந்து உதவி பண்றாங்க. இந்த மே ஒண்ணுல யாருனாலும் கலந்துக்கலாம், வாங்க. நானும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மே ஒன்னு தேவ அக்னி சபை நடத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு அனைவருக்கும் உதவி செய்யும் நிகழ்ச்சியில கலந்துக்க போறேன். ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நாம தேவாக்னி சபைக்காகவும் பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் ஊழியத்திற்காகவும் அனைவரும் பிரேயர் பண்ணிக்கங்க friends. Okay, bye bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.